ஒரு போட்டி.
போட்டி தான், போட்டினா போட்டியா இருக்கணும்.
போட்டினா போட்டியா தான் இருக்கும்.
காசு கொடுத்தாலும் பேச வைக்க கூடாது, சரிங்களா?
ஆமா, அதுதான் நாங்க சென்டர்ல கைத்தை போட்டு கட்டி வச்சிருக்கோம். நீங்க பெரிய ஆளா, நீங்க பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா பாத்துருவோமா?
நீங்க அங்கிட்டு போக கூடாது, நாங்க இல்ல இல்ல, அதுக்கு இல்ல.
என்ன போட்டின்னு முதல்ல கேட்டியா?
என்ன போட்டி?
கைதட்டுற போட்டி.
கை தட்டுற போட்டியா? நாங்க ஒரு கயிறு இழுக்கிற போட்டியோன்னு பார்த்தேன்.
ஆமா, அது கச்சேரிக்கு முடியும் போது கடைசியில பார்ப்போம்.
அது சரி இருக்கட்டும். பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆண்களும் நிறைய பேர் தான் இருக்காங்க.
ஆ, சரிக்கு சமமா இருப்போம்ல.
சரி சும்மா இருக்கிறீங்க.
ஆ
இப்ப எங்க பெண்கள் சார்பா நான் கைத்தட்டு கேட்க போறேன்.
ஆ கேங்க.
கொடுத்தாட்டுனா நீங்க போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
Right, okay.
நான் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
பங்காளி தயாரிக்கலாம் எல்லாம்? அண்ணே மாமா வச்ச பங்காளி அண்ணா எல்லாம் தயாரிக்கலாம். Very good, very good.
ரெடியா இருக்காங்க. Ready.
Right, okay. நீங்கள் தட சொல்லுங்க.
பெண்கள் ஃபர்ஸ்ட்.
ஆ, ஃபஸ்ட்டு
பெண்கள் மட்டும் கைத்தட்டு கொடுங்க பாப்பா. எப்படி இருந்துச்சு?
புளியாமலை உளுப்பிட்டு இழத்தா சட சடன்னு.
உள்ள வருவாரு, சேர்த்து உழுப்பி விட்டுருங்க அவரு. ஆமா,
இப்ப பாரு, என் அண்ணன் தம்பி மாமா மச்சான் பங்காளி எல்லாம் ஜோரா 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 ஆத்தியலா.
இங்கன மட்டும் தான் எங்களுக்கு கடைசி வரையும் வந்துச்சுப்பா.
அம்புடு நாங்கெல்லாம் பிள்ளைங்க எல்லாமே இங்கே தான் இருக்கோம்.
உங்க பிள்ளைங்க வா இருந்துட்டு போகட்டும்.
ஆமா, ஆ, ஓரம் கட்டி வச்சுட்டு ஓரம் பட போறாங்களா?
பக்தி பாட்டெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு அவங்க ஓனர் அம்மா போட போறாங்க. ஆமா.
நாட்டுப்புற பாடல் வரிசையில் விதமான உடலாக எங்களது கலைக்குழுவின் பாடகி ஆசைக்குள் அபிராமி தரக்கூடிய விதமான அற்புதமான பாடல். இந்த பாடலுக்கு சொந்தக்காரி இவங்க எழுதி இசையமைத்து, ஆமா, மூக்காயி சக்திவேல் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கலாம். மதுரை மூக்காயி சக்திவேல் யூடியூப் சேனல்ல இவங்க சொந்தமா எழுதி இசையமைத்த பாடல் அன்போடு, சொந்த பாடல் அன்போடு சொல்லி இது உங்களுக்காக.
எப்பத்தான் நீ வருவ மச்சானே, நீ நெஞ்சாங்கூட்டில் உன்னை பொத்தி வச்சேனே. எப்பத்தான் நீ வருவ மச்சானே, என் நெஞ்சாங்கூட்டில் உன்னை பொத்தி வச்சேனே. கன்னி புள்ள மனசை கெடுத்து வச்சானே, கன்னி புள்ள மனசை கெடுத்து வச்சானே. இப்போ கண்டுக்காம போவதென்ன மச்சானே? எப்பத்தான் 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 நீ வருவ மச்சானே, என் நெஞ்சாங்கூட்டில் உன்னை பொத்தி வச்சேனே. எப்பத்தான் நீ வருவ மச்சானே, என் நெஞ்சாங்கூட்டில் உன்னை பொத்தி வச்சேனே. கன்னி புள்ள மனசை கெடுத்து வச்சானே, கன்னி புள்ள மனசை கெடுத்து வச்சானே. இப்போ கண்டுக்காம போவதென்ன மச்சானே? எப்பத்தான் எப்பத்தான் நீ வருவ மச்சானே, என் நெஞ்சாங்கூட்டில் உன்னை பொத்தி வச்சேனே. உமேல எண்ணம் வச்சு தூக்கமெல்லாம் போச்சுது, தன்னால என் உடம்பு அனலாம் தான் கொதிக்குது.
உன் மேல ஏக்கம் வச்சு தூக்கமெல்லாம் போச்சுது, தன்னால என் உடம்பு அனலா தான் கொதிக்குது. நெஞ்சுக்குள்ள தீய மூட்டி நித்த நானும் காயிறேன், நீ இல்ல ஏக்கத்தில நிலவா தான் தேகிறேன். கண்ணு ரெண்டு தூங்கவில்லையே உன் நினப்புல, மாமான மறக்கவில்லையே மனசுல உள்ள. கண்ணு ரெண்டு தூங்கவில்லையே உன் நினப்புல, மாமான தூங்கவில்லையே. அண்ணன் தண்ணி தொடலையே ஆசை மச்சானே, இந்த வடல புள்ள மனச நான் எங்க வச்சானே. எப்பத்தான் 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 நீ வருவ மச்சானே, நெஞ்சாங்கூட்டில் உன்னை பத்தி வச்சேனே. எப்பத்தான் நீ வருவ மச்சானே, நெஞ்சாங்கூட்டில் உன்னை பத்தி வச்சேனே. முடி வச்ச ஆசையெல்லாம் மூளையில கிடக்குது, முந்தான சேலை மட்டும் நைசா தான் அழுவுது. முடி வச்ச ஆசையெல்லாம் மூளையில கிடக்குது, முந்தான சேலை மட்டும் நைசா தான் அழுவுது. நெஞ்சுக்குள்ள தீய மூட்டி நித்த நானுங்காயிரேன், பவிமனாங்கு மட்டும் பாய் விரிக்க தோணுது. வெக்கத்தில நானு நெளிகிறேன் உன்னை பார்த்ததும், பெருமையில நினைச்சு தெளிகிறேன். மயங்குறமில்ல வெக்கத்தில நானு நெளிகிறேன் உன்னை பார்த்ததும், பெருமையில நினைச்சு தொலைகிறேன். கட்டி மேல சத்தத்தில தாலி கட்டணும், நீ மூச்சு முட்டை முத்தம் தின்னு மிச்சம் வைக்கணும். எப்ப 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 எப்பத்தான் எப்பத்தான் நீ வருவ மச்சானே, என் நெஞ்சாங்கூட்டில் உன்னை பத்தி வச்சேனே. எப்பத்தான் நீ வருவ மச்சானே, என் நெஞ்சாங்கூட்டில் உன்னை பத்தி வச்சேனே. கண்ணுக்குள்ள மனசு எடுத்து வச்சானே, கண்ணுக்குள்ள மனசு எடுத்து வச்சானே, இப்போ கண்டுக்காம போவதென்ன மச்சானே. எப்பத்தான் நீ வருவ மச்சானே, என் நெஞ்சாங்கூட்டில் உன்னை பத்தி வச்சேனே.
கைதட்டி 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 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஆமா கைதட்டின. ஆமா என் பங்காளிகள் 4 பேர் சேர்ந்து. ஆமா இந்த 20 பேருக்கு மட்டும் நன்றியை சொல்லி ஒவ்வொரு பாடலுக்கும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு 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 கேட்டுக்கொண்டு இசைக்கரைகளே இசைக்கரைகளே அற்புதமான அற்புதமான நாட்டுப்புற பாடல்கள் சொல்லி பாடல்கள் கிழக்கு பாடகி பட்டாடி பரிமள அவர்கள் தரக்கூடிய அற்புதமான பாடல் இது.
ஐயா இங்க வாங்க, நான் எங்க போகணும் இப்ப? எங்கேயாவது போகணும், வாங்க.